தலைமை நேயர்களே வணக்கம். நான் உங்கள் தடயம் பாபு. சென்னை விருகம்பாக்கம் காவல் நிலையத்தினுடைய உதவி ஆய்வாளர் பெனாசிர் பேகம், இன்னொருத்தர் ஏசி உதவி ஆணையர் பாலகிருஷ்ண பிரபு ரெண்டு பேர்த்தையும் காத்திருப்போர் பட்டியலில் வச்சிருக்கிறதா தகவல். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொண்ணும் ஒரு பையனும் வந்து சமூக வலைதளம் மூலமாக பழக்கம் ஏற்படுது. ரெண்டு பேரும் அவங்க பேசுகிறாங்க, உல்லாசமாக இருக்கிறாங்க. அந்த மெட்ராஸை சேர்ந்த அந்த பையன் வந்து கன்னடாவில் வேலை செய்கிறான். வராங்க, எல்லாம் ஜாலியாக இருக்கிறாங்க. அந்த பையனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆச்சுன்னு தெரிஞ்சு போய் அதிர்ச்சி அடைந்த பெண் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. முடியாத உடனே பிரச்சனை ஆயிடுச்சு. உடனே அந்த பாப்பா போய் விருகம்பாக்கம் காவல் நிலையத்தை போய் புகார் கொடுக்குறாங்க. அங்கே ரொம்ப நேர்மையான எஸ்ஐ ஒருத்தவங்க இருக்காங்க, பெனாசிர் பேகம்ட்டு. அனைத்து மகளிர் காவல் நிலையமே அப்படி தான் போயிட்டு இருக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில். அந்த அம்மா புகார் கொடுத்தா அந்த அம்மா வீட்டு தேவையான மளிகை ஜாமான் என்னென்ன வாங்கணுமா அந்த பாப்பாட்ட கறந்துருச்சு நிறையா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த எஸ்ஐ பெனாசிர் பேகம் இந்த பொண்ணையும் உள்ள அந்த பாதிப்பு உள்ள கர்நாடகா பையன் மெட்ராஸ்காரன் அவனையும் கூப்பிட்டு மிரட்டி அவன்கிட்டையும் பணம் வாங்கி அவனுக்கும் அல்வா கொடுத்து விட்டுருச்சு. இப்போ என்னன்னா இது விஷயமா வந்து அந்த அம்மா போய் காவல்துறை உயர் அதிகாரி இங்கே விழுப்புரம் டிஐ இருந்தாங்க, திசா மிட்டல் மேடம், நேர்மையான அதிகாரி அவங்க. அவங்கள்ட்ட போய் அந்த பாதிக்கப்பட்ட பொண்ணு போய் புகார் கொடுக்குது. உடனே அதை விசாரித்து அந்த ஏசி பாலகிருஷ்ணன் பிரபு அவர்கிட்ட போய் விசாரிங்க ஐயான்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அவர் உடனே விசாரிச்ச மாதிரி விசாரிச்சு அந்த பொண்ணை வர சொல்லி டுயட் பாடி, உன்னை பார்க்காம எனக்கு தூக்கமே வரல, நீ ரொம்ப அழகாக இருக்க, எனக்கு எந்த வேலையுமே ஓடல, கையும் காலும் புரியலன்னு டுயட் பாடி இவர் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டு விட்டார் தலைவர். அந்தப்பா பின்னாடி இது வம்பா போச்சு அப்படின்ட்டு நேராக அவங்க போய் திருப்பி திஷா மிட்டல் மேடத்தில் போய் புகார் கொடுக்குறாங்க. திஷா மிட்டல் மேடம் அவங்க உயரதிகாரி அவங்க என்ன பண்ணுறாங்க, உடனே சென்னை கமிஷனர் அருண் அவங்களுக்கு தகவல் சொல்லி சொல்கிறாங்க. உடனே அருண் என்ன பண்ணுறாரு, விசாரிக்கிறாரு. விசாரிச்சோடனே அவங்க ரெண்டு பேரும் பண்ணது உண்மை அப்படின்ட்டு அந்த பில்லு டாக்குமெண்ட் எப்படின்னு சொல்லி கொடுத்தோடனே அவங்க என்ன பண்ணாரு, கமிஷனர் அருண் என்ன பண்ணாரு, இந்த உதவி ஆணையர் பாலகிருஷ்ண பிரபுவையும் விருகம்பாக்கம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தினுடைய உதவி ஆணையர் பனாசிர் பாகர் ரெண்டு பேர்த்தையும் என்ன பண்றாரு, காத்திருப்போர் பட்டியலை வச்சிருக்கிறாரு. அருண் சார் நல்ல நடவடிக்கை எடுக்கிறீங்க, அவங்களை காத்திருப்போர் பட்டியல் வைக்க கூடாது, அவங்களை டிஸ்மிஸே பண்ணணும். இந்த ஆட்சிக்கும் காவல்துறைக்கும் மிகப்பெரிய அசிங்கத்தையும் அவமானத்தையும் உண்டாக்கி வர்றது யாருன்னா இந்த பெண்கள் விஷயம்தான். அது இந்த போலீஸே பண்றதுதான். ரொம்ப கேவலமான ஒரு விஷயமா இருக்கு பாருங்க. அது மகளிர் காவல் நிலையத்துல ரொம்ப மோசம். கம்ப்ளைண்ட் பாதிக்கப்பட்டவன்ட்டையும் பணம் முடிக்குவாங்க, பாதிப்பு உள்ளானவன்ட்டையும் பணம் முடிக்குவாங்க. இதான் இந்த மகளிர் காவல் நிலையம் எதுக்கு ஜெயிலில் ஆரம்பிச்சாங்களோ அந்த நோக்கத்தை தாண்டி இன்னைக்கு மகளிர் காவல் நிலையம் போயிட்டு இருக்கு. ஏன்னா அதனால கமிஷனர் அருண் அவர்கள் உங்க நடவடிக்கை பாராட்டுக்குரியது. உடனே அந்த ரெண்டு பேர்த்தையும் வந்து காவல்துறை டிஸ்மிஸ் பண்ணணும். டிஸ்மிஸ் பண்ணாதான் மற்ற போலீஸுக்கும் பயம் இருக்கும். நீங்கள் நடவடிக்கை எடுப்பீர்கள் என்று நம்புகிறோம். இந்த ஆட்சிக்கு கெட்ட பேர் வராமல் உங்கள் நடவடிக்கை அமைய வேண்டும் என்றும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.